எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, இந்த ஜோதிட ஞான தீபத்தை என்னுடைய இதயத்திலே ஏற்றி வைத்த என்னுடைய தந்தையார் திருவடிகளை தொழுது, என்னுடைய வார்த்தைகளுக்கு வர்ணஜாலம் பூசுகிற வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்களையும் வணங்கி, தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு ஆதார சுருதிகளுடனும் உதாரண ஜாதகங்களுடனும் விதிகளுடனும் பாடல்களுடனும் இந்த ஜாதகத்தை வழங்குவதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. நாங்கள் பலர் நடக்காத பாதையில் நடக்கிறோம், ஆதார சுருதிகளும் உதாரண ஜாதகத்துடன். இந்த பதிவு ஒரு விழிப்புணர்வு பதிவு. இது மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால் அவர்கள் குறிப்பிட்ட காலகட்டத்தில் உரிய வழிபாடு கூடவே மருத்துவ சிகிச்சையும் உணவு பழக்க வழக்கங்களையும் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். ஜோதிட பெருமகனார்கள் எல்லாம் ஏடு படிக்கிற ஏந்தல்கள் தான். அவர்கள் விதியை தீர்மானிக்கிற இறைவன் அல்ல. நமக்கு மேலே இறைவன் ஒருவன் இருக்கிறான். இறுதி தீர்ப்பை அவன்தான் நமக்கு தருவான் என்று நான் சத்தியமாக நம்புகிறேன். ஜோதிடர்களெல்லாம் இருப்பதை வாசிப்பார்கள். இறைவன் ஒருவன் மாத்திரம்தான் இருப்பதை எழுதி வைப்பான். அவன்தான் தீர்ப்பாளி. அவனை மீறி ஒன்றுமே நடக்காது. அது மாதிரி காலகட்டங்களில் உரிய பரிகாரங்கள், எளிய வாழ்க்கை முறை, உணவு பழக்க வழக்கங்கள், மன அழுத்தத்தை குறைச்சிக்கிறது, மனம் விட்டு பேசுதல் போன்ற விஷயங்களையெல்லாம் நாம் எடுத்துக்கொண்டு அந்த கடினமான காலத்தை கடக்க முயற்சி மேற்கொள்ள வேண்டும். என்றாவது ஒரு நாள் நாம் மண்ணறைக்கு செல்லத்தான் போகிறோம், மாற்று கருத்து இல்லை. மரணம் வந்துவிட்டு போகட்டும். ஆனால் அந்த மத்தியம வயதில் வரக்கூடிய மரணம் இருக்கிறதே குடும்பத்தை புரட்டி போட்டுவிடும். ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் தான் குழந்தைங்க ஒரு எட்டாவது பத்தாவது படிப்பாங்க, அல்லது ஒரு அறுபது ஐம்பதுலேருந்து அறுபதுக்குள்ள வாழ்க்கையில் நம்ம குழந்தைகள்லாம் வளர்ந்து பெரியவங்களாய் நிற்பார். அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய மரணம் மிக கஷ்டமான மரணம். அது வரக்கூடாது அப்படி என்று நான் பிரார்த்தனை செய்கிறேன். அது யாருக்கும் வரக்கூடாது. இருந்தாலும் ஜாதகத்தில் சில விஷயங்கள் நுட்பமாக இருப்பதனால் அதை நான் சொல்லிவிடுகிறேன். இன்று பல ஜோதிட பேரறிஞர்களெல்லாம் சாரம் பார்க்க தேவையில்லை, எதையுமே பார்க்க தேவையில்லை, பலன் சொல்லலாம் என்று ஜோதிட பெருமகனார்களெல்லாம் தங்களுடைய கருத்துக்களை வண்ண தொலைக்காட்சியிலும் காண வலைதளத்திலும் வாரி இறைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்கள் குருநாதர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், பல விதிகளை சொல்லியிருக்கிறார்கள். ஒரு ஜாதகத்திற்கு பலன் சொல்கிற பொழுது கிரகம் நின்ற பலன், ஆதிபத்திய பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், திதி சூனியம், வக்ரம், அஸ்தங்கம், பகை நீசம் நட்பு, நவாம்சத்தின் நிலை, கோச்சாரத்தை தொட்டு திசாபுத்தியை ஒட்டி பலன் சொல்லணும். இதுதான் எங்களுடையது. இன்னொன்று என்னுடைய தந்தையார் சொல்வார், ஒரு கிரகம் நின்ற நட்சத்திர சாரத்தையும் வீடு கொடுத்தவரையும் பார்ப்பதற்கு முன்னால் அந்த கிரகம் தன் இப்போ ரெண்டு ஆதிபத்தியம் வாங்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு ஆதிபத்தியத்தில் ஆண் ராசி பெண் ராசின்னு பிரிக்கிறோம். அதை எந்த ஆண் ராசியை இயக்கமா பெண் ராசியை இயக்கமா என்பது முதலில் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். அது எந்த பாடத்திட்டத்திலே இல்லை, பல்கலைக்கழகத்திலே இல்லை, குருவருள் மூலியமாக தெரிந்து கொள்ளுங்கள். முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், ஒரு கிரகம் ஒரு திசையை நடத்துகிற பொழுது தன் வீட்டிலிருந்து எந்த வீட்டுக்கு இடம்பெயர்கிறது, பரிவர்த்தனை யோகம் இல்லதா அப்படின்னு பார்க்கணும். அப்போ ஒரு கிரகம் தன் வீட்டிலிருந்து எந்த வீட்டிற்கு செல்கிறது, வீடு கொடுத்தவர் எப்படி, சாரம் கொடுத்தவர் எப்படி, இதுதாங்க நுட்பம். இதை குருவருள் மூலியமாக தெரிந்து கொள்ளலாம். குருவருளால் எனக்கு இரு குருமார்கள் வாய்த்தார்கள். ஜாதகத்தை பார்ப்போமா? ஆண் ஜாதகம், ஐம்பத்தி இரண்டு வயதில் இறைவனுடைய நிழலை திருவடியை அடைந்திருக்கிறார். ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. பிறந்த தேதி பத்து மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, ஒன்பது மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் அதிகாலை ஏஎம் காலையில் பிறந்திருக்காங்க. ஈரோடு மாவட்டம். மேச லக்னம், லக்னத்துக்கு இரண்டில் செவ்வாய், மூன்றில் சனி பகவான் கேது, ஐந்தில் மாந்தி, ஆறில் சந்திரன். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. சந்திரதசை மூணு வருஷம் ஆறு மாதம் இருப்பு. ஒன்பதில் ராகு, பத்தில் சுக்கிரன், பதினொன்னில் சூரியன் புதன் குரு. நவாம்ச கட்டம், ரிஷப லக்னம், லக்னத்தில் சூரியன், இரண்டில் சந்திரன், ஆறில் கேது, ஏழில் புதன் சனி, எட்டில் குரு பகவான், பனிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் மாந்தி. சனி பகவான் திசை நடத்துகிறார். கேது திசை புத்தியில மாரகம் ஏற்பட்டிருக்கிறது. திதி சூனியம் ராசிகளா கிருஷ்ணபக்ஷ துவிதியை திதியில பிறந்திருக்காங்க. திதி சூனிய ராசிகள் தனுசுமும் மீனமும். குரு பகவான் திதி சூனிய ராசி அதிபதியாக வருகிறார். அப்ப தசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டி பலன் சொல்லணும். சந்திரனுக்கு ஏழில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அவர் நவாம்சத்தில் கன்னியில் இருக்கிறார். உத்தரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறாங்க.
அப்போ லக்னத்துக்கு கோச்சார ரீதியாக சனி பகவான் மறைகிறார். ராசிக்கு கோச்சார ரீதியாக பத்தாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். உபய ராசிக்கு பாதகாதிபதியான குரு பகவான் கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் கோச்சார ரீதியாக இருக்காங்க. இப்ப சனி தசை, சனி மூன்று மூணில் நிற்கிறார். கூட கேது பகவான் மிருகசீரச நட்சத்திரத்தில் இருக்காங்க. புதன் பகவான் மேச லக்னத்துக்கு சரராசிக்கு பாதக ஸ்தானத்தில் இருக்காங்க. அவரும் அவிட்ட நட்சத்திரம், கூட கேது பகவான் மிருகசீரசம். அப்போ மூன்றாம் அதிபதியும் பதினொன்னாம் அதிபதியும் பரிவர்த்தனை, ஒரு பாதகாதிபதியும் மாரகாதிபதியும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். இன்னொன்று கவனிக்கணும், இந்த மாதிரி அமைப்பு இருக்கு. இந்த அமைப்பு இருக்கிறதுனால விதிகளை பார்ப்போமா? மத்தியம வயதில் தன்னுடைய ஆயுளை இறைவனடி சேர்க்கிற விதியமைப்பு. லக்னத்தை, லக்னாதிபதியை, ராசியை சுபர்கள் பார்க்கணும், லக்ன யோகர் பார்க்கணும். இங்கே அது மாதிரி இல்லை. ஏழு எட்டு ஆறாம் இடங்களில் அல்லது மூன்று பதினொன்னாம் இடங்களில் சுபர்கள் இருக்கணும், அது மாதிரியும் இல்லை. பத்தாம் அதிபதி வலுப்பெறணும், அதுவும் இங்கே இல்லை. ராசிநாதன் வலுப்பெற வேண்டும், அதுவும் இங்கே இல்லை. ராசி அதிபதி புதன் பகவான் ராசிக்கு ஆறில் மறைகிறார். லக்னாதிபதி அஷ்டமாதிபதி செவ்வாய் இரண்டில் அமர்கிறார். இங்கே செவ்வாய் அஷ்டமாதிபதியாக செயல்படுவார் என்பதை குரு மூலியமாக தெரிந்து கொள்ளுங்கள். ஆயுள்காரகனான சனி பகவானுக்கு லக்னாதிபதி பனிரெண்டில் இருந்தால் அற்ப ஆயுள். ஆயுள்காரகனான சனி பகவானுக்கு மாரகாதிபதி ரெண்டு ஏழுக்குரிய சுக்கிரன் சஷ்டாஷ்டகமாக இருந்தாலும் அற்ப ஆயுள், மத்தியம ஆயுள். லக்னமும் ராசியும் சஷ்டாஷ்டகமாக இருந்து லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் பலவீனமானால் மத்தியம ஆயுள், ஐம்பதிலிருந்து அறுபதுக்குள்ள. எட்டாம் அதிபதி வலுப்பெற்றால் தீர்க்காயில். இங்கே எட்டாம் அதிபதி வலுப்பெறவில்லை. மேச லக்னத்துக்கு பாதகாதிபதி புதன், சனி பகவான், சுக்கிரன் இவர்கள் திசை நடக்கிற பொழுது கவனமாக பார்க்கணும். ஒரு பாதகாதிபதி திசை அல்லது மாரகாதிபதி திசை நடந்தால் கவனமாக இருக்கணும். இங்கே மூன்றாம் அதிபதியும் பதினொன்னாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார்கள். இருவரும் அஷ்டமாதிபதி தொடர்பு பெற்றிருக்கிறார்கள். அஷ்டமாதிபதி பலம் இல்லை. எனவே இந்த ஜாதக அமைப்பில் சிக்கல்கள் இருக்குது. இன்னொன்று குறிப்பு, இந்த ஜாதகர் மாரடைப்பால் தன்னுடைய ஆயுளை இறைவனடி சே சேர்த்துக்கிட்டாங்க.
இதயஸ்தானமாகிய சூரியன் சிம்மத்தினுடைய வீட்டில் பாவகிரகங்கள் தனித்திருந்தாலும் அந்த திசா நடந்தாலும் மாந்தி தனித்திருந்து அந்த மாந்தியை செவ்வாய் சனி பகவான் பார்வையிட்டாலும் அவர்களுக்கு அற்பாயுள், மத்தியம வயது. இன்னொன்று நம்ம கவனிக்கலாம், ஜாதக அலங்காரத்தில் சொல்லியிருப்பாங்க, லக்னம் சரம் ராசி சரம்னா லக்னம் சரம் ராசி சரம்னா தீர்க்காயில், சரம் ஸ்திரம்னா மத்தியமம், சரம உபயம்னா அற்பாயுள்னு சொல்கிறோம். இதுலேயே மூன்றாக பிரிப்பாங்க, பூரணம், மத்தியமம், அற்பம். பூரணத்தில் பூரணம் அப்படின்லாம் உட்பிரிவு இருக்கு. இதில் இந்த விதிகளை நம்ம சொல்லிட்டோம். அப்போ ஜாதகத்தில் ஜாதக ரீதியாக மூன்றாம் அதிபதியும் பதினொன்னாம் அதிபதியும் அந்த அமைப்பு வரப்ப நாம் மிக கவனமாக அந்த ஜாதகத்துக்கு பலன் உரைக்க வேண்டும். இது மாரகாதிபதிகள் பற்றி ஜம்பு மகரிஷி வாக்கியம் தெளிவாக சொல்கிறது. பாடல் எண் எண்பத்தி இரண்டு, ஜம்பு மகரிஷி வாக்கியம். சந்ததமும் சரராசி லக்னத்தை சார்ந்திருந்த இரண்டு கேழு அதிபரானோர் எந்த விதமானாலும் அரகத்தை செய்வார். ஏற்றதோர் ஸ்திரராசி லக்னத்திற்கு முந்திய மூன்று எட்டுக்கு அதிபரானோர் மூர்க்கமுடனே மார்க்கம் மாரகமே செய்வார். அந்தமமாய் ஜாதகருக்கு பலனை சொல்வீர் அவனியில் சூழ் ஜோதிட கலை வல்லோரே. அப்படி சொல்கிறது ஜம்பு மகரிஷி வாக்கியம். இரண்டு ஏழுக்கு அதிபர்கள். இந்த இடத்துல இரண்டு ஏழுக்கு அதிபர்கள் எங்க இருக்காங்கன்னு பாருங்க. ஆயுள்காரகனான சனி பகவானுக்கு இரண்டு ஏழாம் அதிபதி மாரகாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறார். அடுத்த பாடல் எண்பத்தி மூணாவது பாடலே சொல்லியிருக்கு. இப்படி இருந்தா எல்லாரும் இறந்துருவாங்களா? கிடையாது. திசாபுத்தி ஓர்ந்து தரணியோருக்கு உரைத்திடுவீர் கலை வல்லோரே. திசாபுத்தியை பார்த்து சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அடுத்ததாக இந்த மாரக அதிபர்களை பற்றி எண்பத்தி ஏழாவது பாடல் ஜம்பு மகரிஷி வாக்கியம். அன்புடனே லக்னத்தின் மூன்றானோடும் அஷ்டமாதிபதியும் மாரகம் செய்வார்கள். லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியும் அஷ்டமாதிபதியும் மாரகம் செய்வார்கள். இங்கே சனி பகவான், கேது பகவான், புதன் பகவான் யார் சாரங்க? அஷ்டமாதிபதி சாரம் வாங்கியிருக்கிறாங்க. திசாநாதனுக்கு பனிரெண்டில் சாரநாதன் இருக்கிறார் என்பதை கவனிக்க வேண்டும். தன்மையாய் இவர்கள் திசாபுத்தி தன்னில் தருவார்கள் மாரகம் போல் கஷ்ட நஷ்டம் துன்பம் செய்கின்ற கண்டாதி கண்டம் தொடருமே. ஜாதகருக்கு இரண்டேல் மூன்றில் பனிரெண்டாம் அதிபர் மாரகம் செய்வார்கள். பட்சமாய் சுபர் சேர்ந்தால் மத்தியம பலன் அப்படிங்கிறாங்க. இங்கே சுபர்கள் பார்க்கவில்லை என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஜம்பு மகரிஷி வாக்கியம் நூத்தி பத்தாவது பாடல். கோச்சாரத்தில் சனி பகவானும் குரு பகவானும் சஞ்சாரமும் இதற்கு துணை செய்யும். பூதளத்தில் ஜாதகருக்கு பலன் ஆராய்ந்து புகழுகின்ற வேளையில் கோச்சாரமாக தீதனகா வியாழன் சனி ரெண்டு பேரும் திகழும் நல்ல ஸ்தானத்தில் இருப்பாரானால் ஓதரிய நட்பலன்களை தருவார்னாலும் ஓங்குமே நாகரிக சௌக்கியங்கள் இதன்றி துர்ஸ்தானத்தில் இருப்பாராகில் இன்பமில்லை மத்தியம பலனை ஈவாரே.
இங்க திசாநாதன் சனி பகவான் மிதுனத்தில் இருக்கிறார். அவர் தன் வீட்டிற்கு ஐந்தில் இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற ஒரு கிரகம் திசையை நடத்துகிற பொழுது பத்தாம் இடத்திற்கு தீய பலன்களை அள்ளித்தரும். ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி சஞ்சாரம் செய்வதை நாம் கவனிக்க வேண்டும். இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, மீனத்தில் இருக்கிற கோச்சார சனி பகவான் சாரநாதனான செவ்வாயை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். இதுல ஒன்பதாம் இடத்தை செவ்வாயும் சனி பகவானும் பார்வையிட்டு ஒன்பதாம் அதிபதி அந்த வீட்டை ராகு இருக்கிறார். அங்கே சனி பகவானும் செவ்வாயும் பார்வையிடுகிறார்கள். இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பு உங்களுக்கு இருக்கு. குரு ஐந்தாம் பார்வையாக சனி பகவானை பார்க்கிறாரே, அவருக்கு பார்வை பலம் இல்லையா என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் குரு பகவானுக்கு இங்கே எந்த விதமான வேலையும் இல்லை. அதனாலதான் அவர் இவ்வளவு வயசு வரைக்கும் உயிரோடு இருந்திருக்கார். காரணம், குரு பகவான் நிற்பது ராகு சாரம். ராகு தனுசில் நிற்கிறார். குரு பகவான் திதி சூனிய ராசிகளின் அதிபதியாக வருகிறார். எனவே அவர் பலன் நாம் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. இதுல மாரகத்துக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? மாரக திசாபுத்திகள் வேண்டுமல்லவா? அப்போ மூன்று பதினொன்னாம் அதிபதிகள் திசையை நடத்துகிறார்கள். அப்ப கேது யாரு? தனி நிழல் கிரகம், அவருக்கு சொந்த வீடு இல்லை. அப்ப புதன் பலன் வீட்டு பலன் எடுப்பாரு. சனி பகவானும் புதனும் பரிவர்த்தனை. அப்போ மாரகாதிபதி திசை பாதகாதிபதி புத்தி, பாதகாதிபதி திசை மாரகாதிபதி புத்தி. கவனமாக பலன் சொல்ல வேண்டும். காண்பாய் நீ மூன்றோன் திசையில் லாபத்தோன் புத்தி கருது பதினொன்றோன் திசையில் மூன்றோன் புத்தி பூண் பூண்பாய் மூன்றோனோடு சேர்ந்தோன் திசையில்தான் பொருந்து பதினொன்றும் சம்பந்தமானோன் புத்தி காண்பாய் பதினொன்றோன் திசையில் மூன்றோன் புத்தி கருது மூன்றுடையோனோடு சேர்ந்தான் புத்தி பான்மையுடன் பதினொன்றை சேர்ந்தோன் புத்தி பகரும் மூன்றோன் திசையில் மாரகம் உண்டாகும். மூன்று கூடியவன் திசையில் பதினொன்று கூடியவன் புத்தி, பதினொன்று கூடியவன் திசையில் மூன்று கூடியவன் புத்தி, மூன்று கூடியவனோடு இணைந்திருப்பவனுடைய திசையில் பதினொன்று கூடியவனோடு இணைந்திருப்பவனுடைய புத்தி, பதினொன்று கூடியவனோடு இணைந்திருப்பவன் திசையில் மூன்று கூடியவனோடு இணைந்திருப்பவன் புத்தி, மூன்று கூடியவன் திசையில் பதினொன்று கூடியவன் புத்தி ஆகிய இவை மாரகம் தரும். ஜம்பு மகரிஷி வாக்கியம் நூத்தி பதிமூணாவது பாடல். எனவே ஒரு திசா நடக்கிற பொழுது மாரகாதிபதிகள் பாதகாதிபதிகள் திசை நடந்தால் முதலில் ஆயுளை கவனிக்க வேண்டும், அஷ்டமாதிபதியை கவனிக்க வேண்டும், ரெண்டு ஏழை கவனிக்க வேண்டும், ஆயுள்காரகனை கவனிக்க வேண்டும், கோச்சாரத்தை கவனிக்க வேண்டும். இதை தவிர நாம் பலன் சொன்னோமானால் பலன்கள் மாறுபட்டு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எனவே ஒரு திசா புத்திக்கு பலன் சொல்கிற பொழுது திசை நின்ற அது அந்த கிரகம் தன் வீட்டிலிருந்து எந்த வீட்டில் போய் நிற்கிது, ஆண் வீட்டு பலனை செய்யுமா பெண் வீட்டு பலனை செய்யுமா என்பதை குருவருள் மூலியமாக தெரிந்து கொண்டு கிரகம் நின்ற பலன், சாரநாதன், ஆதிபத்திய பலன், லக்னத்துக்கு பார்க்குற மாதிரி ராசிக்கும் பார்க்கணும். கோச்சார ரீதியாக திதி, சூனியம், வக்ரம், அஸ்தங்கம், பகை, நீசம், நட்பு, சமம், நவாம்சத்தின் நிலை, கோச்சாரத்தின் நிலை. நீங்கள்லாம் கேட்கலாம், சார் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தால் எப்படி சார் ஜாதகம் சொல்கிறது, இவ்வளோ பாடல்கள்லாம் எப்படி சார் ஜாதகம் சொல்கிறதுனா, நமக்கு ஒரு சமூக பொறுப்பு இருக்கிறது. ஜோதிடர்களுக்கு சமூக பொறுப்பு இருக்குது. என்ன பொறுப்பு? வருவதை முன்கூட்டியே உரைப்பதற்கான வல்லமையான பாடல்களை நமது முன்னோர்கள் தந்துவிட்டு போயிருக்கிறார்கள். அதை படிக்காம ஒரு தெரிஞ்சுக்காம நாளும் கற்றுக்கொள்ளாமல் ஜாதகம் சொன்னால் பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து எல்லாம் வரும். ஆனால் கூடவே வேற ஒன்று வரும். அது என்ன என்பதை நாரத புராணம் சொல்கிறது. படித்து தெரிந்து கொள்ளுங்கள். நாம் நல்லா இருந்தால் போதாது, நம்மளுடைய சந்ததியினரும் நல்லா இருக்கணும். எனவே ஒரு தொழில் செய்கிற பொழுது அந்த தொழிலுக்குரிய அறத்துடன் தர்மத்துடன் நாம் கற்றுக்கொண்டு தெரியாததை தெரிந்து கொண்டு பெரியவர்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொண்டு நாம் பயணப்படுகிற பொழுது நாம் சிறந்த ஜோதிடராக வழிகாட்டியாக இருக்க முடியும். அப்படி வருவதற்கும் அவங்கவங்க ஜாதகத்தில், ஜோதிடர்களுடைய ஜாதகத்தில் விதி இருக்கணும். இல்லைனால் பேருக்கு ஜோதிடராகலாம், ஆனால் பேர் பெற்ற ஜோதிடராவது மிகுந்த கஷ்டம். எல்லோரும் ஜோதிடர்கள், மாற்று கருத்துல புதன் எல்லா எல்லாருடைய ஜாதகத்தில் இருக்கு. ஆனால் வாடிக்கையாளர்களுடைய இதயத்தில் சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கிற ஜோதிடராவதற்கு சுருதிகளும் விதிகளும் தேவை. சில பேர் கிரகங்களை திட்டுகிறார்கள், அது தேவையில்லை இது தேவையில்லைன்னு சொல்றாங்க. அதுவும் இருக்கட்டும், ஏனென்றால் அதற்கும் ஜாதகத்துல பாடல்கள் இருக்கு. இவர்கள் ஜோதிடத்தை இகழ்வார்கள், இவர்கள் படித்தாலும் ஜோதிடத்தை இகழ்வார்கள், இவர்களுக்கு விதி தெரியாமல் பலரின் விதியை புரட்டி போடுவார்கள் என்கின்ற மாதிரிலாம் பாடல்கள் இருக்கு. ஏன்னா அவர்களும் நமக்கு இருப்பது நமக்கு ஜோதிடத்திற்கு வலு சேர்க்கிறது. எனவே அவர்களும் நமக்கு சகாயம் செய்கிறார்கள், நம்மை திட்டுபவர்களும் நமக்கு சகாயம் செய்கிறார்கள் என்று சொல்லி இந்த புதனும் சனி பகவானும் பரிவர்த்தனை, அஷ்டமாதிபதி சம்பந்தப்பட்டு மார்காதிபதிகளுடன் சம்பந்தப்படுகிறார். இது ஒரு மிக முக்கியமான குறிப்பு. இன்னொரு குறிப்பு ஒன்று சொல்றேன். இப்படி பாதகாத ஸ்தானம் சம்பந்தப்படுகிறதுனால சனி திசையில கேது புத்தி. இப்ப சனிக்கு எட்டாம் இடத்துல யார் இருக்காங்க? சுக்கிரன். அப்போ பாதகாதிபதி மாரகாதிபதி திசை நடந்தால் அந்த திசாநாதனுக்கோ புத்திநாதனுக்கோ எட்டில் உள்ளவருடைய வேலையை தொடங்கக்கூடாது. இவருக்கு பாதகாதிபதி மாரகாதிபதி திசை. இந்த புதனுக்கு சனி பகவானுக்கு சனி பகவானுக்கு எட்டில் உள்ளவர் யாருங்க? சுக்கிரன். வீடு கட்டக்கூடாது. எது வரைக்கும் வீடு கட்டக்கூடாதுங்க? கேது புத்தி முடியிற வரைக்கும் வீடு கட்டக்கூடாது. இன்னொன்று, இந்த புதனும் சனி பகவானும் பரிவர்த்தனை வந்துச்சுன்னா புதன் பகவான் கும்பத்துக்கு வந்துடுறார், அவருக்கும் சுக்கிரன் மறைகிறார். எனவே இந்த மாரகாதிபதி பாதகாதிபதி திசை நடக்கிற பொழுது மாரகஸ்தானத்திற்கு எட்டில் உள்ளவர் செயலையோ, அதாவது பாதகாதிபதிக்கு எட்டில் உள்ளவர் திசையோ நாம கையில் எடுக்கக்கூடாது. திசாநாதனுக்கும் பாருங்க, புத்திநாதனுக்கும் பாருங்க. எனவே இவர் வீடு கட்ட ஆரம்பித்த சில நாட்களிலே, அதை கொஞ்ச நாள்லயே இறந்துடுறார். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாதகாதிபதி மாரகாதிபதி பரிவர்த்தனை பெற்றாலும் கூட திசாநாதனுக்கு பன்னெண்டுல சுக்கிரன் வந்துடுறார், புத்திநாதன் கேதுவுக்கு எட்டுல சுக்கிரன் வந்துடுறார். எனவே இது மாதிரி செயல்களை நாம் ஆரம்பிக்காமல் இருந்தால் இந்த மாரகஸ்தானத்தை கொஞ்சம் நம்ம தள்ளி போட முடியும். ஆனால் முடிவு வந்து இறைவன் கையில் இருக்கிறது. எனவே சுருதிகளின்படி, பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு, எங்கள் எஸ்பிஎஸ் கொடிக்கம்பம் ஜோதிடர் ஐயா அவர்களுடைய வாக்கிற்கு பலம் சேர்க்கிற மாதிரி இந்த ஜாதகம் அமைகிறது என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்கள் திருவடிகளிலும், பாரம்பரிய ஜோதிட பாடல் வித்தகர் எங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களுடைய திருவடிகளிலும், அவர்களுடைய குரு அருணாச்சலம் ஐயா அவர்களுடைய திருவடிகளிலும், என்னுடைய தந்தையார் திருவடிகளிலும், ஆர் எம் எஸ் அஸ்ட்ரோ academy மாணவர்களுடைய கவனத்திற்கும் கொண்டு சென்று அவர்களுடைய கரங்களில் ஒப்படைக்கிறேன். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், பாரம்பரிய சுருதிகள் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி பல ஜோதிட பேரறிஞர்கள் மூல நூல்லாம் குப்பைன்னு சொல்றாங்க. அவர்கள் அறிஞர்கள் வரிசையில் முதலாவதாக நிற்கிறார்கள். நாங்கள் பாரம்பரிய பாடலுடன் நடைபயணம் மேற்கொண்டிருக்கிறோம். எனவே இந்த சுருதிகள் பாடல்கள் என்றுமே பூக்களாய் மலர்ந்திருக்கும். அவர்கள் சொல்வது அவர்களுடைய தராசில் சரி, நாங்கள் சொல்வது எங்கள் முன்னோர்கள் காட்டிய வழியில் தராசில் சரியாக இருக்கிறது. இந்த பதிவு ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். இப்படி இருந்தால் நீங்கள் கவனமாக மருத்துவ ஆலோசனையும் ஆன்மீக வழிபாடும் உரிய குலதெய்வ வழிபாடும் மேற்கொண்டு அமைதியான முறையில் ஆரோக்கியமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். மற்றவை இறைவன் கையில் விட்டு விடுங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி. இந்த ஜாதகத்தை எனக்கு கொடுத்த என்னுடைய இதயம் கவர்ந்த நண்பர் அவர்களை நான் இங்கிருந்தே வணங்குகிறேன். நன்றி.